ஓம் சக்தி. மனிதன் தனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்கிறான். அங்கிருந்துதான் மகனே ஆன்மீகமே தொடங்குகிறது என்பது அன்னையின் அருள்வாக்கு. இனிப்பு என்றால் மகிழ்வதும் கசப்பு என்றால் வெறுப்பதும் நமது இயல்பு. ஆனால் வாழ்வில் இரண்டையும் சேர்த்துத்தான் பிரபஞ்சத்தை படைத்திருக்கிறேன் என்கிறாள் அன்னை. அதுபோல நல்லதும் கெட்டதும் சேர்ந்திருப்பதுதான் வாழ்க்கை. வாழ்வில் நமக்கு ஏற்றம் வந்தால் மகிழ்ச்சி, இரக்கம் வந்தால் தளர்ச்சி. ஆனால் இரண்டையும் ஏற்றுக்கொள்கிற இருவினை ஒப்பு என்ற மனப்பக்குவம் நம்மில் பலருக்கு இல்லை. மனிதன் மனிதனாவதற்காக நம் வாழ்வில் அன்னையால் தரப்படும் வாய்ப்புகளை இன்பமும் துன்பமும். கடலில் இருந்து நீராவியான தண்ணீரே திரும்பவும் மழையாக வருகிறது. பல இடங்களிலே பெய்கின்ற மழை ஆறாகவும் நதியாகவும் மாறி இறுதியில் கடலை சேர்கிறது. நீர் எங்கிருந்து புறப்பட்டதோ புறப்பட்ட அதே இடத்திற்கே திரும்பவும் போய் சேர்கிறது. அதுபோல நாம் எங்கிருந்து புறப்பட்டோமோ அங்கேயே திரும்பவும் போய் சேர வேண்டும் என்பதுதான் தெய்வ நியதி. நமக்கு பிறவிகள் தொடர்வதும் நம் வாழ்க்கை என்ற பயணம் தொடர்வதும் அதை ஒட்டியே நடைபெறுகின்றன. நமது நல்வினை தீவினை முடியும் வரை, பிறவி கணக்குகள் தீரும் வரை நமது வாழ்க்கை என்ற பயணமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். நம் வாழ்வில் சோகங்களை சுகமாக்க, கவலைகளை கலையாக்க, நமது துன்பங்களை குறைத்து கொள்ள ஒரே வழி நம்மை ஆன்மீகத்தில் உண்மை உணர்வுடன், உறுதிப்பாட்டுடன், ஒற்றுமை உணர்வோடு ஈடுபடுத்திக் கொள்வதுதான். ஆன்மீகம் என்றால் ஆன்மாவை பண்படுத்தும் பயிற்சி என்று அன்னை சொல்லுவாள். ஆன்மீக ஈடுபாடு ஒன்றினால் மட்டுமே நமது துன்பங்களை என்றென்றைக்கும் நாம் ஒழிக்க முடியும். மற்ற எல்லா அறிவும் நமது துயரங்களை குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும்தான் நீக்கும். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி? அன்னையின் திருவடிகளில்தான் அந்த நிம்மதி நமக்கு நிரந்தரமாக கிடைக்கும். உன் ஊழ்வினைகளை என் கண் முன்னாலேயே அனுபவித்து கழித்துவிடு, பிறகு என் திருவடிகளில் உன்னை சேர்த்துக் கொள்கிறேன் என்பது அன்னையின் அருள்வாக்கு. அம்மாவின் திருவுள்ளம் நம்மை தேடி வந்து அருள் செய்து அரவணைத்து காக்கும் ஆன்மீக அருள் பெருகி வளரும் காலம் இது. நீ தொண்டு செய், உன் துயரங்களை துடைப்பது என் பொறுப்பு என்கிறாள் அன்னை. ஓம் சக்தி.